F T P நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான சட்டமன்ற தொகுதி வாரியான கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் தொகுதியானது திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சதீஷ். நல்லா இருக்கு சதீஷ்.
திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரம் தற்போது எப்படி இருக்கிறது உங்களுடைய பார்வையில்?
திருப்போரூர் அதாவது இப்போ சென்னையை தாண்டி இப்போ இப்போ வட தமிழ்நாட்டின் மற்ற தொகுதிகளில் போகிறோம்.
ம்
இது வந்து ஒரு செமி அர்பன் கான்ஸ்டியூன்சி சொல்லலாம். ஏன்னா இப்போ சென்னையின் புறநகர் பகுதி இந்த நாவலூர், சிறுசேரி, ஐடி பார்க்கில் இருக்குல்ல, அங்கே ஆரம்பித்து இந்த அப்படியே மகாபலிபுரம் வரைக்கும் போயிட்டு ஒரு திருப்போரூர் தொகுதி, இந்த திருப்போரூர் சு முருகர் கோயில் அங்கே அங்கே அந்த பகுதியில் தொகுதி உட்பட இடம்.
ஆமாம். ம் ம்
இந்த கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரிசர்வ் கான்ஸ்டியூன்சி இது.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடந்த காலங்களில் கொஞ்சம் ஸ்விங் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ திமுக ஏழு முறை வென்று வென்றிருக்கு, அதிமுக ஐந்து முறை, பாமக ஒரு முறை, விசிகா ஒரு முறை. ஓகே, இப்போ இப்போ சிட்டிங் எம்எல்ஏ வந்து விசி விசிகா திரு எஸ் எஸ் பால பாலாஜி அவர் அவர்கள் இருக்காங்க.
எஸ் எஸ் பாலாஜி.
ஓகே, இந்த தொகுதியில் எடுத்துக்கிட்டோம்னா திமுக ஆரம்ப காலத்தில் எழுபத்தொன்னில் திமுக, ஐ மீன் அறுபத்தி ஏழில் திமுக வெற்றி பெறும்போது இந்த தொகுதியில் வெற்றி வெற்றி பெற்றிருக்காங்க. எழுபத்தொன்னில் ஜெயிச்சிருக்காங்க.
ம்
எழுபத்தேழு எண்பது அதிமுக ஸ்டார்டிங் பீரியடில் கூட திமுக டாமினன்ஸ் இங்கே, தி திமுக டாமினன்ஸ் இங்கே இருக்குது. ஏன்னா வட தமிழ்நாட்டில் அப்போ வந்து வன்னியர்கள் கொஞ்சம் இந்த எம்ஜிஆர் கருணாநிதி ஸ்பிளிட் வரும்போது திமுக பக்கம் நல்லா இருந்தாங்க வட தமிழ்நாட்டு வன்னியர்கள். அப்போ திமுக நிறைய வன்னியர்கள் அப்போ இருந்தாங்க, இது வட ஆற்காடு ஏரியான்றதால.
ம்
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த எண்பத்தி நாலு இந்த இந்திரா காந்தி மறைவு ஒட்டி வர்ற தேர்தலெல்லாம் அதிமுக முதல் முதல்ல வெற்றி வெற்றி பெறாங்க. தமிழ் மணின்ற கேண்டிடேட் வெற்றி பெறாரு. அதுக்கப்புறம் தொண்ணூத்தொன்று அந்த வேவில் மீண்டும் அதிமுக ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் அதிமுக ஒரு சிக்னிஃபிகண்ட் க்ளவுட்டை வந்து இங்கே எடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு இப்போ நான் ஆரம்பத்தில் நான் இப்போ என்ன ஏன் எழுபத்தி ஏழு எண்பது தேர்தலில் திமுக வெற்றிக்கு வந்து வன்னியர்கள் பெருசாக ஒருத்தர் பாயிண்ட் சொல்கிறேன்னா, இன் இந்த வன்னியர்கள் வந்து இந்த வன்னியர்களில் ஒரு சிக்னிஃபிகண்ட் செக்ஷன் வந்து தொண்ணூறுகளுக்கு அப்புறம் பாமக பக்கம் போனாங்க.
ம்
அதனால தான் அந்த பல தொகுதிகள் நம்ம போக போக வட தமிழ்நாட்டு தொகுதிகள் பற்றி போக போக வட தமிழ்நாட்டு தொகுதிகளை பற்றி பார்க்கும்போது இதுவும் பார்ப்போம். நீங்கள் எழு எழுபத்தி ஏழு எண்பது அது எம்ஜிஆர் கருணாநிதி பீரியடில் இருந்த ஒரு திமுக அன்னைக்கு இருந்த பேஸ் வந்து ஒரு தொண்ணூறுகளுக்கு அப்புறம் பெருசாக இல்லை.
ம்
அது பிரதான காரணம் பாமகவோட எமர்ஜென்சி. அதுக்கப்புறம் திமுகவிலே தொண்ணூற்றி மூணில் மதிமுக ஸ்பிளிட் வரும்போது வட தமிழ்நாட்டை சேர்ந்த சில முக்கிய தலைவர்கள் வந்து திமுக விட்டு விலகி அப்போ விழுப்புரம் போன்ற பகுதிகளில் நான் வன்னியர் லீடர்ஸ் பொன்முடி போன்றவங்களும் திமுக குரூம் பண்ணாங்க. இப்போது அதுலேருந்து ஜெயலலிதா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெல்ல மெல்ல அதிமுக ஒரு டாமினன்ஸ் இது கொஞ்சம் இண்டிபெண்டாக ஜெயிக்கக்கூடிய செக்ஷன் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று அதிமுக வெற்றி பெற்றிருக்கு.
ரெண்டாயிரத்தி ஆறில் பாமக. ஓகே, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுக அவங்க ஜெயிக்கும்போது அவர் ஜெயிச்சிருக்கு. பதினாறில் மீண்டும் அதிமுக. இது இது இந்த தொகுதி பார்த்தீங்கன்னா ஒரு பெல் வெதர் கான்ஸ்டிடுவன்சின்னு சொல்லலாம். ஏன்னா எண்பத்தி நான்குக்கு பிறகு எந்த த எந்த கட்சி வந்து மாநிலத்தில் ஆட்சிக்கு வருதோ அந்த கட்சி தான் வெற்றி பெற்றிருக்கு, அந்த கட்சி கூட்டணி தான். எண்பத்தி நாலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக ஜெயிச்சிருக்கு, எண்பத்தொம்போதில் திமுக, தொண்ணூத்தொன்று அதிமுக, தொண்ணூத்தாறு திமுக, இரண்டாயிரத்தி ஒன்று அதிமுக, பாமக, அதிமுக, அதிமுக, மறுபடியும் தி திமுக விசி திமுக இடைத்தேர்தலில் வெற்றி வெற்றி பெற்று அப்புறம் விசிகே ஜெயிச்சிருக்கு. ஓகே, ஸோ இதில் வந்து நம்ம இப்போது லாஸ்ட் ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் எப்படி இங்கே ட்ரெண்டு மாறி இருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தோம்னா திமுக வந்து இங்கே அறுபத்தொம்போதாயிரம் ஓட்டு ஓட்டு எடுத்திருக்காங்க. இதே ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்தொம்போதில் அந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி நடந்த பை எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஒரு லட்சத்தி மூணாயிரம் ஓட்டு இங்கே எடுத்திருக்காங்க. ஆனால் பார்லிமெண்ட்டில் அந்த கூட நடந்த பார்லிமெண்ட்டில் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க.
ம்.
ஸோ ஒரே நாளில் நடந்த ரெண்டு தேர்தல், ஒரு தேர்தலில் ப ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க, இன்னொரு தேர்தலில் ஒரு லட்சத்தி மூணாயிரம் ஓட்டு தான் எடுத்திருக்காங்க.
ம்.
அப்போனா நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ப பல இடங்கள் அதிமுகவோட ஒர்க்கிங் ஒர்க்கிங் எப்படி இருந்திருக்குன்னா, பார்லிமெண்ட்டே எங்களுக்கு ஓட்டு போடாட்டியும் பரவாயில்ல, சட்டமன்றத்தில் அந்த இடை இடை சட்டமன்ற இடைத்தேர்தல் இருபத்தி ரெண்டு தொகுதி இடைத்தேர்தலுக்கு ஓட்டு போடுங்க அந்த மாதிரி சொன்னாங்க. அதனால தான் ஒரு பத்தாயிரம் ஓட்டு வந்து திமுக ஓட்டு அதிமுகவுக்கு போயிருக்கு.
ம்.
இப்போ நீங்கள் அதிமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுக எழுபத்தி ஆறாயிரம் ஓட்டு தான் எடுத்திருக்காங்க.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து அந்த இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்பது இடைத்தேர்தல் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஓட்டு அங்கே கூடுதலாக எடுத்திருக்காங்க. அப்போனா அந்த அன்றைக்கி அமமுக மன்னிக்கணும், அந்த பத்தாயிரம் ஓட்டு அதிமுக போல், அதில் ஆறாயிரம் ஓட்டு தான் திமு அதிமுக போயிருக்கு. இன்னும் நாலாயிரம் ஓட்டு வந்து அன்றைக்கி அமமுக சிட்டிங் எம்எல்ஏ அமமுக வந்தார், அமமுக போயிருக்கு. ஸோ அப்படி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கணக்கு படி எடுத்து இடைத்தேர்தல் கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அதிமுக முப்பத்தி ஏழு பர்சன்ட் எடுத்திருக்காங்க அதிமுக பாமக கூட்டணி. நீங்கள் இதே நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி ப இருபத்தொன்று தேர்தலில் நாற்பது பர்சன்ட் தொட்டிருக்காங்க அதிமுக. ஒரு தோல்வி அடையும் போது திரும்பி பாமக கூட்டணியில், ஸோ பாமக ஓட்டு அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும்.
ம்.
ஓகே, இதில் வந்து நீங்கள் நீங்கள் திமுக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இடைத்தேர்தலில் நாற்பத்தி ஏழு பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்காங்க, நாற்பத்தி ஏழு பாயிண்ட் ஃபைவ். ஆனால் இடை சட்டமன்ற ரெண்டாயிரத்தி இருபது சட்ட சட்டமன்ற தேர்தலில் திரு எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் நாற்பத்தி ஒரு புள்ளி ஒன்று புள்ளி எட்டு எட்டு பர்சன்ட் தான் எடுத்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சு ஆறு பர்சன்ட் ஓட்டுக்கிட்ட திமுக வந்து திமுக கூட்டணி வந்து பத்தொம்போது பை எலெக்ஷன் டு டூ இருபத்தொன்று ஜென்ரல் எலெக்ஷன் இழந்திருக்கு.
ம்.
அது மெயின் ரீசன். இது ரெண்டுத்துக்குமே எனக்கு மெயின் ரீசன் என்னென்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திமுக உதயசூரியன் சின்னத்துக்கு வர ஓட்டு வந்து விசிகே பானைக்கு அப்படி ஃபுல்லாக வர்றது கிடையாது.
ம்.
அங்கே ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துச்சுன்னா அதில் ஒரு எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி பர்சன்ட் தெரியும். நீங்கள் அந்த ப- கிராமப்புற பகுதியில் வந்து உங்களுக்கு தெரியும் அந்த களத்தில் எப்படி எப்படி இது இது எதிரொலிக்கும்னு.
அந்த டிஃப்ரென்ஸ்.
ஸோ அதுதான் இங்கே தெரியுது. ஸோ திமுக இதே திமுக போட்டுட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமாக அட்லீஸ்ட் இந்த forty seven percent forty five percent மேலே எடுத்துருக்கோம்.
ம்
ஸோ அந்த அஞ்சு பர்சன்ட் ட்ராப் பண்ணுறது அந்த சிம்பல் சிம்பலை விசிகா சிம்பல் அக்செப்ட் பண்ணாத இங்கே இங்கே வன்னியர் ஓட்டு கொஞ்சம் போய் போயிருக்கு. அதுவும் நீங்கள் ஆ நீங்கள் அதிமுக நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு அதிமுக இதுக்கு பத்தாயிரம் ஓட்டு கூடுதல் பாமகவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த இப்போ அமமுக ஓட்டு தான் உள்ளே வந்திருக்கீங்க. நீங்கள் ஒரு வேளை வந்து ரெட்டையில இங்கே நின்றுன்னு வச்சுக்கோங்க, இது இந்த தொகுதியில் வந்து ரெட்டையில ஜெயிச்சிருக்கோம்.
ம் ம்
இந்த பாமகன்றதுனால கொஞ்சம் இருக்குது. இதே அ- இதே அந்த பாமக மாம்பழம் சின்னன்றதுனால கொஞ்சம் தலித் ஓட்ஸ் கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் இஷ்யூ இருக்குது. இதே ரெட்டையிலன்னு நினச்சி ரெட்டையில பானைன்னா ரெட்டையில ஜெயிச்சிருக்கோம்.
நிச்சயமா. ம்
ரெட்டையில உதயசூரியன் உதயசூரியன் ஜெயிச்சிருக்கோம்.
ம்
ஸோ அங்கே அப்படி தான் இங்கே டை டைனாமிக்ஸு. ஸோ எஸ்எஸ் பாலாஜியை பொறுத்தவரை அவர் வந்து அவர் வந்து தீ கொஞ்சம் விசிகால ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணார். விசிகாலே ஒரு வன்னியர் முகமாட்டு ஒரு அறியப்பட்டவர். ஓகே, இதில் வந்து நான் ஒரு ஆரம்பத்தில் ஒரு த- ஒரு தவறுதலாக டேட்டா சொல்லிட்டேன்.
நிச்சயமா.
இது வந்து ரிசர்வ் கான்ஸ்டியூன்சின்னு மன்னிக்கணும், ரிசர்வ் கான்ஸ்டியூன்சிக்கு இது ஜென்ரல் கான்ஸ்டியூன்சி இது. அது நான் ஏதோ ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன் ரிசர்வ் கான்ஸ்டியூன்சின்னு. ஸோ எஸ்எஸ் பாலாஜி வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே சோழிங்கநல்லூர் தொகுதியில் போட்டிட்டார், அந்த பக்கத்து சோழி. இப்போ இந்த திருப்போரூர் தொகுதி கு- கொடுத்து இங்கேயுமே விட்டுருக்காரு. ஸோ ஸ்டாலின் கிட்ட நல்ல ஒரு ல- ஒரு நல்ல கான்டாக்டில் இருக்கிற நபர் தான். விசிகாலே இருக்க வன்னியர் முகம் தான் அதான் இருக்கு. ஸோ இவர் தான் மீண்டும் போட்டியிடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது.
ம்
இப்போ நீங்கள் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. நாடாளுமன்றத்தில் அதுக்கு முன்னாடி நம்ம ந- அஹ், நாம் தமிழர் ஓட்டிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நாம் தமிழரோட பெர்ஃபார்மன்ஸ் இங்கே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வச்சுக்கோங்க.
ம்
நாம் தமிழர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் முதல் தேர்தல் கண்டெஸ்ட் பண்ணும்போது ஆயிரத்தி எட்நூறு ஓட்டு தான் எடு எடுக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பத்தாயிரத்தி நானூறு ஓட்டு ஓட்டு எடுக்கிறாங்க. இருபத்தொன்னில் இருபதாயிரம் இருபதாயிரத்தி நானூறு, இருபத்தி நாலில் இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு. ஸோ ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ஓட்டு மேலே தான் கன்சிஸ்ட் கண்டினியூஸ் ரெண்டு தொகுதியில் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த கட்சி இந்த தொகுதியில் நாம் தமிழருக்கு ஒரு சிக்னிஃபிகண்ட் பேஸ் இருக்குது. அந்த சிறுசேரி ஒட்டியுள்ள பாடல்கள் நிறைய தலித் வில்லேஜஸ் நிறைய இருக்குது.
ம்
அங்கே நாம் தமிழருக்கு ஒரு சிக்னிஃபிகண்ட் க்ளவுட் இருக்க மாதிரி தான் தெரியுது. ஸோ இந்த தொ- இந்த தொகுதியில் எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நாம் தமிழர் கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்கக்கூடிய ஒரு தொ தொகுதியாக தான் தெரியுது. அவங்க ஸ்டேட் ஆவரேஜில் அதிகமாக தான் இருக்குது. ஸோ அவங்க ஸ்ட்ரக்சர் இங்கே நல்லா இருக்குது. ஸோ இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, விஜய் போன்ற இப்போ புதிய புதிய சக்திகளுக்கு வந்து இங்கே இருக்க ஸ்பேஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா இதில் எப்படி போகும், இவங்க வந்து அஹ், திமுக ஓட்டு வெளில வருமா? ஆனால் அதிமுகவும் கொஞ்சம் structure compared to other areas நம்ம இப்போ பார்த்துருந்தோம். அதிமுக சென்னையின் மற்ற பகுதியில் இருக்கும் எப்படி ஏரியாஸ்னு, இங்கே எப்படி எப்படின்னா நமக்கு அது தெரியுது.
ம்
ஸோ அதிமுகவுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது, திமுகவுக்கு வந்து ஸ்ட்ரக்சர் இருக்குது. பட் திமுக விசிகேனா ரொம்ப டைட்டாக இருக்குது.
அது பாமகவுக்கு ஒரு டீசன்ட் ஸ்ட்ரக்சர் இருக்குன்ற எல்லாம் இங்கே ஒரு ஒரு ஓரளவுக்கு அஃபிலியேட்டே தான் இருக்காங்க எல்லா ஓட்டர்ஸுமே.
நிச்சயம்.
அப்படிங்கிற ஒரு புது சக்திக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. நாம் தமிழர் கூட இழக்கணும், ரொம்பலாம் இழக்க முடியாது.
ம்.
ஸோ விஜய்க்கு வந்து இந்த தொகுதியில் வந்து ஸ்பேஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மின்னு தான் நான் ஃபீல் பண்ணுவேன்.
ம்.
இப்போ நீங்கள் பார்லிமெண்ட் பொசிஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து நாற்பத்தி ஏழு பர்சன்ட் கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடுத்த ஓட்டை அவங்க ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க திமுக உதயசூரியன் சின்னத்தில். அதிமுக இருபத்தஞ்சி பர்சன்ட்டு, பாமக பதினேழு பர்சன்ட் பர்சன்ட் பாமக அந்த என்டி என்டிஏ அணியில், நாம் தமிழர் பத்து பர்சன்ட்டு. ஸோ அதிமுக பாமக சேர்த்து நிற்கும்போது நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வருது. என்னுடைய கணிப்பு இந்த தொகுதி மீண்டும் எஸ் எஸ் பாலாஜிக்கு கொடுத்தால் உறுதியாக வந்து இந்த நாற்பத்தி ஏழு பர்சன்ட் திமுக எடுக்கிறது கஷ்டம், அது நாற்பது பர்சன்ட் தான் வரும்.
ம்.
அப்படிங்கும் அதிமுகவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குன்றதான் நினைக்கிறேன், considering hundred percent vote transfer. இதில் வந்து பாமக எப்படி டிசைட் பண்ணுவாங்க, எந்த பக்கம்ன்ற நிற்க போகிறாங்க அப்படின்னு தெரில.
ம்.
இது பாமக இருக்கும்போதே அதிமுக அங்கே லீடு எடுத்திருக்காங்கன்னா
ஒருவேளை பாமக தனித்து இருக்கும் பட்சத்துல இது வந்து விசிகாக்கு சாதகமா இருக்கும்.
ஆமாம், தனிச்சு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து விடப்பட்டு விசி கஷ்டம். பட் பாமக அதிமுக ஒன் ஒன்றா இருந்தாங்கன்னா இது வந்து இன்கேஸ் ஆஃப் ரெட்டையில கண்டெஸ்ட் பண்ணான்னா கண்டிப்பாக ரெட்டையில வெற்றி வரும்னு நான் சொல்லுவேன்.
ம். ம்.
ஒருவேளை பானை பானை வர்சஸ் மாம்பழம் அப்படின்னு போ போச்சுன்னா அதில் மேபி கொஞ்சம் அதுலேயும் டைட்டாக தான் போகும், கொஞ்சம் ரொம்ப க்ளோஸாக தான் வரும்.
ம். நிச்சயமா.
அதில் வந்து கொஞ்சம் எட்ஜ் வேணால் பாமக கொடுக்கலாம். ஏன்னா விசிகா ஓட்டு கொஞ்சம் விஜய் பக்கம் போகிறதுக்கு வாய் வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதில் கொஞ்சம் கொஞ்சம் எட்ஜ் எட்ஜ் பாமக கொடுக்கலாம். உதயசூரியன் வர்சஸ் அதிமுகன்னு வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப டைட்டு. பட் என்னுடைய கணிப்பு நான் முன்னாடி சொன்ன மாதிரி எஸ் எஸ் பாலாஜிக்கு தான் திரும்ப போகும். ஸோ இந்த தொகுதியை வந்து நான் அதிமுகவுடைய இதில் ஒதுக்குறேன்.
ஓகே, அதிமுகவுக்கு சாதகமான ஒரு தொகுதியாகவும் இது.
நிச்சயமாக சாதகமான தொகுதி, இர்ரெஸ்பெக்டிவ் நாற்பது பர்சன்ட் மேலே. பட் யார் நிற்கிறான், இது வந்து அந்த சிம்பிள் தான். இப்போ யார் நிற்கிறாங்கிற, திமுக நிற்குதா விசிகா நிற்குதா, விசிகா தான் நிற்கணும் தெரியுது.
நிச்சயமா. ம்.
விசிகா வர்சஸ் ரெட்டையில ஈஸியாக ரெட்டையில மாதிரி செய்யணும்.
ம். நிச்சயமா திருப்பூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய நிலவரங்களை தெளிவாக சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு தொகுதியில் சார்.
Thank you.